வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 19/6/5126 நாள் 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் மாலை வேளையில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். நாம் அனைவரும் அந்த அபிஷேக நேரத்திலே அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்தபேஸ்வர நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் 19/6/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 5/10/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. அதே சந்திர பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது, அதாவது சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாகவும் இருக்கக்கூடிய மாதமானது ஆஸ்வீர மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபட்சே வளர்பிறை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 18 நாழிகை 16 வினாடி பிற்பகல் 1:23 வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராயமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது புரட்டாசி மாதம் தானே, நீங்கள் என்ன ஐப்பசி மாதத்தில் இறந்த வாளிக்கு இப்போ செய்ய சொல்கிறீர்கள்? இத்தனை வருஷமாக வருஷ காலமாக நாங்கள் தலைமுறை தலைமுறையாக அப்படி தான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ நீங்கள் வந்து புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியலாம். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்து விடுகின்றது. சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் பிராமண, கஷத்திரிய, வைசிய, சூத்ர அனைத்து வர்ணக்காரர்களும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவர்களுமே சிரார்த்த திதியை மட்டும் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சர்வ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 2 நாழிகை 14 வினாடி காலை 6:59 வரை. அதன் பிறகு பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாய் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம், இன்றைய மாலை அனைத்து சிவாலயங்களிலும் புரட்டாசி மாதம் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்தமேஸ்வரர் ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். தான பல விரதம், அதாவது தச தானங்கள்னு பேர். இன்றைக்கி தானங்களை கொடுத்தாக்க பல விதத்தில் நமக்கு பெருகும்னு சொல்லியிருக்கு. இன்றைய ராகு காலமானது மாலை 4:35 முதல் 6:05 வரை. யமகண்டமானது நண்பகல் 12:05 முதல் பிற்பகல் 1:35 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:05 முதல் மாலை 4:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:05 முதல் 10:05 வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை 11:05 முதல் நண்பகல் 12:05 வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 6:59 முதல் பிற்பகல் 12:47 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 12:47 முதல் மாலை 6:35 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 6:35 முதல் நள்ளிரவு 12:23 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நள்ளிரவு 12:23 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 6:11 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.